பாஸ்கரன் சார், இப்போ நம்ம ஒரு முக்கியமாக ரெண்டு நம்முடைய நாம் இளந்தமிழ் ஆர்வலனும் பேராசிரியர் மாறனும் கூட சில தரவுகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய கருத்தை வைங்க.
முதல்ல உங்களுக்கே தெரியும், கொள்கை ரீதியாக நான் அரசு எது சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்பவன் எப்போவுமே. அது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் அரசு தருகிற தரவுகளை அப்படியே ஏற்றுக்கொள்பவன்.
சரி.
ஆனால் நான் இப்போ கேள்வி கேட்பது அரசு இல்லை, நான் கேள்வி கேட்பது தரவுகளை தான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க,
ஆனாலும் அரசு தான் நோக்கும், தரவுகள் த தனியாக பேசாதுல்ல,
இல்லை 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 நான் சொல்கிறது தரவுகளை தான், சரியா?
தரவுகள் பேசாது.
அரசுகள் இல்லை, அரசுகள் இல்லை. ஏன் சொல்கிறேன்னா ஏன் சொல்கிறேன்னா என்னோட ஒரு அனுபவத்தை இங்கே நான் சொல்கிறேன், சரிங்களா?
சரி, ரைட் ரைட்.
கடந்த ஆண்டு திருப்பூரில் மாநில அரசினுடைய வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. ஏதோ என்னை கூப்பிட்டாங்க, ஒரு பேச்சாளராக போயிருந்தேன். அங்கே ஒரு ஒரு அடையாளமாக ஒரு பத்து பேருக்கு பணியாணை வழங்கப்பட்டது.
ம் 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 திருப்பூரில்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள், சரிங்களா? திருப்பூரில். அதில் நான் இருந்தேன், நான் ஒரு பேச்சாளராக இருந்தேன் அதிகாரப்பூர்வமாக.
ம் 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 ம்
அதில் ஒருவருக்கு வழங்கப்பட்ட பணியாணையில் அவருக்கு ஊதியம் மாதம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய். நல்லா ஞாபகம் வச்சுங்க, பன்னிரெண்டாயிரம் ரூபாய்.
ம் ம் ம்
ஒரு ஐந்தாறு பேருக்கு அவர்களுக்கு மாத ஊதியமே எட்டாயிரம் ரூபாய். மீதி பேருக்கு அதை விட கீழே, அதனால் ஊதியம் சொல்லப்படலை.
சொல்லப்படலை.
மைக்கில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. நான் சொல்கிறது மைக்கில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது.
ஒரு நாளைக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா.
அவங்க எங்கே பணிக்கு கிடைச்சதுன்னா அங்கேயே எதிர இருக்க ஒரு நாலஞ்சு கடையில் வந்து வேலைக்கு போகிற மாதிரி சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம்
அப்போது அந்த வே நிறைய பேர் மேடைக்கு போகலை. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற கடையில் வேலைக்கு போகிறது நாங்களே போய்க்குமே, நீங்கள் எதுக்கு முகாம் வச்சு நடத்துகிறீங்க அளவுக்கு கேட்டாங்க இளைஞர்கள், சரிங்களா? நான் மீண்டும் சொல்கிறேன், அரசுக்கு எதிரான வாசகம் அல்ல இதெல்லாம். என்ன நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கிறதுனா, இவர்களுக்கெல்லாம் வேலை கிடைத்ததாக தரவுகளில் வந்துடும்.
இல்லை, அவர் சொல்றாரு, அவர் திருப்திக்கு நான் அரசுக்கு எதிராக இல்லைன்னு ஐயா சொல்றாங்க.
இல்லை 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 ஏன்னா எனக்கு அது கொள்கையாக உடன்படு. எப்பயுமே நான் வந்து அரசுக்கு ஆமாம் ஆமாம் அது கிடையாது.
ஆமாம், அது அது பரவாயில்ல. இப்போ நாம அரசுக்கு எதிராக தான் கேள்வி கேட்க வேண்டிய நிலைமையில இருக்கோம்.
ஏன்னா ஏன்னா இல்லை இல்லை ஏன் சொல்கிறேன்னா, அரசுக்கு எப்படிங்கிறது தகவல் போகும் அப்படின்னா, இங்கேயும் இத்தனை பேருக்கு வேலை கிடைத்ததுன்னா அரசுக்கு போய் தகவல் சேரும், சரிங்களா?
அரசு ஏன் ஐயா இப்படி செய்யுது?
அப்போது இங்கே என்ன நடந்தது அப்படின்னா, எதிர இருக்கிற கடைகளில், ஹோட்டலில், மளிகை கடையில் வேலை செய்கிறவங்களாம் ஒரு வேலை போட்டதாக சொல்லி அங்கே கடையை போட்டு கொடுத்து கொடுத்தாங்க, சரிங்களா?
அந்த அண்ணாச்சிமார்கள் எல்லாரும் அரசுக்கு வேண்டிய ஆளாக இருப்பாங்க.
கேளுங்க, அரசை பொறுத்த அரசு தகவல் தரவுகள் எப்படி வந்துடும், வேலை வாய்ப்பு முகாம் அடுத்த நாள் பார்த்தேன்.
அண்ணாச்சி நம்ம கடையில் சேர்ந்துக்கிறேன்னு ஒரு ஆணையத்தை கொடுங்க.
இல்லை, இதில் ஒரு நகைச்சுவை என்னென்னு இல்லை ஒரு நகைச்சுவை என்னென்னா, அடுத்த நாள் அங்கே வந்திருக்க ஒரு செய்தி ஒரு செய்தித்தாளில் பல செய்தித்தாள்கள் எப்படி வந்ததுன்னா, அதிகாரப்பூர்வமாக நேற்று வேலை வாய்ப்பு முகாம் நடந்தது, இத்தனை ஆயிரம் பேருக்கு வேலை கிடைத்ததுன்னு போட்டிருந்தாங்க. நாங்கள் நான் அதில் கலந்துக்கிட்டேன் நான், சரிங்களா? சரி விடுங்க, சரிங்களா?
பார்வையிட போய் தான் சொல்றீங்க.
இது அரசுக்கு வருகிற தரவுகள் தான் நான் சொல்கிறது, நல்லா வச்சுங்க. அரசு மேலே தவறு சொல்ல, அரசு வருகிற தரவுகள் எப்படி வருகிறது ஒன்று. இரண்டாவது, நம்முடைய மாநில சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது ஒன்று. என்ன அப்படின்னா, பகுதி நேர சாலை பணியாளர்கள் பன்னிரெண்டாயிரம் பேருக்கு வேலை தருகிறோம்னு மாநில சட்டமன்றத்தில் முறையாக அறிவிக்கப்பட்டது,
நூற்றி பத்து விதியின் கீழ் முதலமைச்சர் அறிவிக்கிறார்.
அறிவி அறி அறிவிக்கப்பட்டது, சரிங்களா?
அது சரியா? சரி சரி.
இருங்க, அது அது முக்கிய செய்தி இல்லை. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, இவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் தான் ஊதியம் ஊதியம் மாத ஊதியம். ஆனால் அதை இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக கூட்டி மாத ஊதியம் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் தருவதில் நாங்கள் மகிழ்ச்சி கொள்கிறோம்னு சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது.
எல்லாரும் கை தட்டுவாங்க போட்டு.
ஆமாம், எவ்வளவு மாதத்துக்கு?
ம் ஏழாயிரத்தி சில்லறை.
மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குகிறவர்களை ஐநூறு ஐயாயிரம் ரூபாய் இருந்தது, அதை நாங்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கூட்டி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக தருகிறோம் என்று சட்டமன்றத்தை முறையாக அறிவிக்கப்பட்டது.
ஏழாயிரத்தி ஒரு நாளைக்கு நாங்கள் இரநூத்தி ஐம்பது ரூபாய் தருகிறோம்.
மறுநாள் நான் பார்த்தோம். பாருங்கள், இதுவும் அரசு வழங்கிய பணிகளுக்கு தான் வருது.
சரி,
இரண்டு. அப்புறம் மூன்றாவது திரும்பவும் சொல்கிறேன், அரசு கல்லூரிகளிலே நிரந்தர பேராசிரியர்களை எடுக்காமல், விரிவுரையாளர்களை பணிக்கு எடுக்காமல் கௌரவ விரிவுரையாளராக எடுத்து அவங்களுக்கு மாதம் இருபதாயிரம் ரூபாய் பணி வழங்கப்படுகிறது.
கரெக்ட். ஓஹோ, Guest lecture.
யார் வழங்குகிறார்கள்? ஆமாம், இல்லை கெஸ்ட் லெக்சர் இல்லை, கௌரவ விரிவுரையாளர்கள் அப்படின்னா ஆமாம், அவங்க வந்து விசிட்டிங் லெக்சர்ஸ்.
ஆ, கௌரவ, அதுக்கு என்ன பேர்? ஓ, விசிட்டிங் லெக்சர். கெஸ்ட் லெக்சர்னா வேற, அது அப்பப்போ வருவாங்க, வெளியிருந்து வருவாங்க.
ஆமாம் ஆமாம் இருக்கலாம், கெஸ்ட் லெக்சர் வெளியிருந்து வர்றவங்க. சரிங்களா?
இது விசிட்டிங் லெக்சர்.
இப்போது கௌரவ விரிவுரையாளர்கள் என்று அரசே வந்து மாதம் தொகுப்பூதியமாக இருபதாயிரம் ரூபாய் தான் வழங்குகிறார்கள். இதுவும் அரசு தருகிற பணி தான்.
எவ்வளோ வாங்குறாங்க?
இருபதாயிரம் ரூபா மாதத்துக்கு.
இருபதாயிரம் ரூபாய். ஒரு பேராசிரியர் வாங்குறது இருபதாயிரம் ரூபாய்.
ஆமாம், ஒரு விரிவுரையாளர்.
இதுவும் அரசியல் ப அரசு பணியில் வருது.
ஆமாம். ஆனால் முறையாக இவர்கள் அரசின் மூலம் அரசு பணி பெற்று உள்ளே சென்றால் ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் அறுபதாயிரத்துல எழுபதாயிரம் வரையில் அவருக்கு தந்திருக்க வேண்டும். ஆனால் இருபதாயிரம் ரூபாய் தான் அவருக்கு தரப்படுகிறது.
பேசிக்கே நாற்பதாயிரம் வரும்.
சரிங்களா? தொகுப்பூதியம் இது குறித்து நான் கட்டுரை எழுதினேன், நாளிதழ்கள்லாம் எழுதினேன். அரசு எப்படி தொகுப்பூதியத்திலே ஒருவருக்கு பணி நியமனம் செய்ய செய்யலாம்?
எப்படி உயிரை துச்சமென மதித்த செவிலியர்களுக்கு தொகுப்பூதியத்தில் இன்னைக்கு வச்சிருக்காங்களே, அவங்க போராடி கண்ணீரும் கம்பளையுமா நிற்கிறாங்களே.
தவறு. ஓகேங்களா? ஆமாம். இப்போது என் ஆமாம், அதனால் இந்த தரவுகளை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன், ஒப்புக்கொள்கிறேன். இந்த தரவுகள் தான் அரசுக்கு வந்திருக்கிறது. ஆனால் இந்த தரவுகளின் அடிப்படையில் வைத்து பார்க்கிற போது கூட இவர்களுக்கெல்லாம் மாத சம்பளம் எவ்வளோ இருக்குன்னா ஏழாயிரம் ரூபா, எட்டாயிரம் ரூபா தொகுப்பூதியம், கௌரவ விரிவுரையாளருக்கு இருபதாயிரம் ரூபா தான் சம்பளம், இவ்வளோ தான். அப்படின்னா பணி வழங்கப்பட்டிருக்கிறது சரி, ஆனால் பத்து பேருக்கு வழங்குகிற, அதாவது பத்து ஒரு ஒருவருக்கு வழங்க வேண்டிய ஊதியத்தை பத்து பேருக்கு பிரித்து தந்து பத்து பேருக்கு வேலைங்கிறது எப்படி ஏற்றுக்க முடியும்?
சரி சரி,
புரிஞ்சுங்களா? இது ஒன்று. அப்புறம் இரண்டாவது ஒரு முக்கியமான அடிப்படை விஷயத்துக்கு நான் வந்துடுறேன். அரசமைப்பு சட்ட விதிகளின்படி குரூப் ஃபோர் சர்வீஸுக்கு மேலே இல்லை குரூப் ஃபோர் சர்வீஸ் வந்து யாராக இருந்தாலுமே அரசு பணிக்கு நியமிப்பதாக இருந்தால் மிக நிச்சயமாக அதிகாரப்பூர்வமான பணியாளர் தேர்வு ஆணையம் மூலம்தான் நிரப்பப்பட முடியும். அதிகாரப்பூர்வமாக அந்த பல்வேறு பல்வேறு இந்த நியமனங்கள் எவ்வளோலாம் நடந்திருக்கு அப்படின்னா எவ்வளோ கால்ஃபார் பண்ணியிருக்காங்கன்னா மூன்று ஆண்டுகளில் பணி நிரப்பப்பட்டதுன்னு சொல்லலை, பணி வந்து கால்ஃபார் பண்ணது என்னுடைய கணக்குப்படி இருபதாயிரம் தான்.
கண்டிப்பா
பணி நிரப்பப்பட்டது அநேகமாக இன்னும் கடைசியில் வந்து குரூப் ஃபோர் குரூப் டூலாம் இன்னும் பணி நிரப்பப்படலை.
சரி. அதாவது பாஸ்கரன் சார் சொல்றது
அதனால் நான் சொல்கிறது வந்து நான் சொல்கிறது வந்து அதிகாரப்பூர்வமாக அரசமைப்பு சட்டம் சொல்கிற விதியின்படி பார்க்கிற போது எந்த அளவுக்கு போட்டித் தேர்வு நடைபெற்றிருக்கிறது, எத்தனை பேர் எத்தனை இடங்களுக்கு வந்து அங்கே அழைப்பு விடப்பட்டிருக்கலாம் பார்க்கிற போது இவ்வளவு தான் இருக்குது. சரிங்களா? மற்றபடி நான் மீண்டும் சொல்கிறேன், அழுத்த நிறுத்தமாக சொல்கிறேன், அரசை கேள்வி கேட்பது என்னோட வேலை இல்லை. இந்த தரவுகள் சரியானதாக இருக்கிறதா என்றதை தயவு செய்து பரிசீலனை செய்யுங்கள் அப்படிங்கிறது தான்.
சரி.
இல்லை, நான் ஒன்றே ஒன்றா சொல்கிறேன், நீங்கள் வேலை தருவதும் தராததும் உங்களுடைய நிதி சுமையை பொறுத்து இருக்கிறது. சரியா? உங்களுடைய நிதி வசதி எப்படி இருக்குன்னு தெரியாது. அப்படின்னா government has its own constraints, அது எனக்கே தெரியும். ஆனால் தருகிற பணியை முறையாக அந்த கால நிர்ணயப்படி டைம் ஸ்கேல் ஆஃப் பே போட்டு முழுமையாக தாருங்கள் தான் சொல்கிறோம். இது மாதிரி இந்த கன்சாலிடேட்டட் பேயில் போடுறது, டெம்பரரியாக போடுறது, கான்ட்ராக்சுவல் ஒர்க்கில் கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் வேண்டாம் அப்படின்னு. நீங்கள் பத்து பேர் எடுத்தால் கூட அவங்க டைம் ஸ்கேல் ஆஃப் பேக்குள்ளே கொண்டு வாங்க, முறையாக கொண்டு வாருங்கள். இதுதான் ஒவ்வொரு முறையும் கேட்குறேன் நான். ஆனால் அப்படி இல்லை, ஏராளமான பேரை கொண்டு வந்து விட்டோம்னு சொல்லுவார்கள். அவங்களுக்கு நிலையான ஊதியம் கிடையாது, நிலையான பணி கிடையாது, எந்த நிரந்தரமான பணிக்கான எந்த ஒரு வசதிகளும் கிடையாது, எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
பென்ஷன் கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
மாதத்துக்கு தொகுப்பூதியம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆறாயிரரூவா கொடுப்பேன், எட்டாயிரரூவா கொடுப்பேன், உங்களுக்கு பணி கொடுத்தாச்சு அப்படிங்கிறத மன்னிக்கவும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இடைநிலை ஊழியர்களுக்கெல்லாம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுமா? நானூறுரூவா முந்நூறுரூவா தினமும் பன்னெண்டாயிரம் ரூபா. நம்ம நிகழ்ச்சி நடத்தணும் ஜெயா டிவியில். கண்ணற்றவர்களெல்லாம் வந்து பாவப்பட்ட மக்கள், மாற்றுத்திறனாளிகள்லாம் வந்து பேசினாங்க. நாங்கள் ஜெயா டிவியில் நடத்திட்டு தான் இருக்கோம். தமிழக வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் தான் நடத்துகிறோம். நானூறு ரூபாய்க்கு கண் பார்வையற்ற படிநிலையான ஆசிரியர்.